ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்கிருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போய் இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மல்லி டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாருக்கு எவ்வளவோ சொல்கிறாங்க, போய் வைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து என் அக்கா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுருக்காரு. இதுக்கப்புறமும் வந்து உங்கள் அக்காவே கட்டிக்கிட்டே நீங்கள் அழுங்க, நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகிறேன், என்னை நம்பாதவங்க என்னை பிடிக்காதவங்க வீட்டில் நான் இருந்து நான் என்ன பண்ண போகிறேன், என்னோடய சுயமரியாதை என்னவோ எனக்கான மரியாதை எங்கே இருக்கோ நான் அங்கே தேடி போகிறேன், என்னுடைய அண்ணா வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க, இந்த டைவர்ஸ் பேப்பரில் நான் வந்து கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி திடீர் முடிவு எடுக்கிறாங்க. ஏன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்தலாம். நம்ம மல்லி வந்து எவ்வளவோ வந்து போராடினாங்க நம்ம விஜய் சாரை கோர்ட்டுலேருந்து, அதாவது ஜெயிலேருந்து கொண்டு வந்ததுக்கு. ஆனால் நம்ம விஜய் சாருக்கு ஃபஸ்ட்டில் புரியல, வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அவள் வந்து ஊர் சுற்றிட்டு இருக்காரா, உன்னை பற்றி நினப்பு கூட அவளுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதை நினச்சிட்டு நம்ம விஜய் சாரும் வந்து நம்ம மல்லியை கண்டுக்கல, அவளுக்கு என் மேலே வந்து அக்கறையே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட கம்பெனி பார்ட்னர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் மல்லியால் தான் வந்து நீங்கள் இந்த ஜெயிலை விட்டு, அதாவது இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்தீங்க, அவங்க தான் வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க, இந்த மாதிரி வந்து உங்களை ஜெயிலில் போட்ட எந்த ஒரு பயனும் இல்லை, அவங்கள வந்து வெளியே விட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதத்தில் அந்த பணத்தை சமாளிச்சாச்சு கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லைங்க அவங்களோட லைஃபு ஃப்யூச்சர் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும், அவங்களுக்காக வந்து நான் வந்து எந்த இவங்க வந்து எல்லாமே பிளான் பண்ணி பண்ணல, எல்லாமே வந்து சூழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே புரிய வைக்கிறாங்க. புரிய வச்ச உடனே அவரே வந்து புரிஞ்சுக்கிட்டு இவங்களை வந்து ஜெயிலில் போட்டால் நம்மளுக்கு ஒத்த பைசா வரப்போகிறதில்ல, இவரை வந்து வெளியே வந்தாங்கன்னா ஆறு மாதத்தில் மறுபடியும் வந்து ஏற்றம் இறக்கம் அப்படி தான் இருக்கும் கம்பெனியில், மறுபடியும் வந்து இவங்க பணம் சம்பாரிச்சா கண்டிப்பாக நமக்கு ஷேரை கொடுத்து தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட்னருங்க எல்லாமே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஒரு வழியாக வந்து மல்லி சொன்ன மாதிரியே வந்து வெளியே வி நம்ம விஜய் சாரை விடுவிச்சுட்டாங்க. ஆனால் நம்ம விஜய் சாருக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு, மல்லி நீ இல்லைனா என் வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும், என்னுடைய ஃபியூச்சர் எல்லாமே போயிருக்கும், நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் சார் அழுத்தமாக வந்து மல்லியை வந்து நம்ம ராஜேஸ்வரி கிட்ட அக்கா பார்த்தல இதுதான் மல்லிகா அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் வந்து வேறு யார் செஞ்சுருப்பாங்க, இதெல்லாம் மல்லி தானே, உனக்காக தானே செய்கிறா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி அந்த இடத்துல ஒரு சபதம் வர்றாங்க. என்னன்னா, ராஜேஸ்வரி உன்னை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு கொஞ்சம் நேரம் கூட ஆகாது, ஆனால் வந்து அவருடைய நம்பிக்கை எல்லாமே வீணாயிரும், உன்னை வந்து அக்கா அக்கான்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, ஆனால் நீ வந்து உன்னுடைய சுயரூபம் தெரிஞ்சால் அவங்க வந்து மனசு உடஞ்சி போயிடுவாங்க, அது மட்டும் இல்லை நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி சவால் விடுறாங்க. நம்ம மல்லியும் வந்து சரிவா அப்படியா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கியே வந்து நான் விஜய் சார்கிட்ட உன்னை பற்றி எல்லாமே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம அன்னபூர்ணி பாட்டி நம் கட்டையில் வச்சு இவ்வளோ வச்சாங்க பார்த்தீங்களா அந்த ஸ்டாஃபு. அதனால வந்து நம்ம அன்னபூர்ணி பாட்டியை வந்து பார்க்க மறுபடியும் வந்து நம்ம மல்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போன இடத்துல மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து என்னை கட்டையால் அடித்து தள்ளிட்டாங்க, அதாவது நான் வந்து இந்த பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு போயிருந்தேன், என்னை வந்து கட்டையில் அடித்து இந்த ஆதாரத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க நம்ம அன்னபூர்ணி. இதை கேட்ட நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இதுக்கப்புறமும் வந்து இவளை விட்டு வச்சா அவள் யாரையுமே வந்து கொலை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டா, முடி இல்லைனா நம்ம விஜய் சாரவே வந்து அவள் கொண்டாலும் கொன்றுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இந்த ராஜேஸ்வரியோட எல்லா ஒரு சுயரூபத்தை காட்டணும் நம்ம விஜய் சாருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரொம்ப நீ களைச்சி போயிட்டுடா, ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் சுற்றி சுற்றி உனக்கு வந்து முதல்ல ஆர்த்தி இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்த்தியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மயக்கம் போட்டு விழுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிங். ஏன்னா வந்து நம்மளுக்கு உடம்பு முடியாத மாதிரி ஆக்ஷன் பண்ணால் தான் நம்ம தம்பி வீட்டை விட்டு வெளியில் துரத்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்தில் வந்து அவங்கள வந்து பெட்டில் கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சு டேப்லெட்லாம் கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் நம்ம சொல்கிறாங்க ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, ரஞ்சிதா நீ வந்து என்னுடைய பொட்டி படிக்கெல்லாம் எடுத்து வை, நான் வந்து கிளம்புறேன் கன்னடாக்கு அப்படின்றாங்க. அக்கா ஏன் என்னாச்சு திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் கேட்க இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, இல்லைப்பா இந்த மாதிரி இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த மல்லி வருவா வருவா என்னை பற்றி எல்லாமே தப்பு தப்பாக சொல்லுவா, நீயும் அவள் பேச்சு கேட்டு என்னை வீட்டு விட்டு துரத்துறதுக்கு போல நானே வந்து மரியாதையாக வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறேன், என்னுடைய மரியாதையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைக்கா அவள் வந்து என்ன சொன்னாலும் நான் வந்து கேட்க போகிறதில்ல, நீங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வேறு என்னுமே தெரியாமல் புரியாமல் இப்படி தலைக்கீழ ஆடிட்டு இருக்காரு. நம்ம அதே மாதிரி நம்ம மல்லி வந்து நம்ம அன்னபூரணி பாட்டியை வீட்டிலேன்னு போய் விட்டுட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் இந்த ராஜேஸ்வரி தானே, இவன் வந்து கொலை பண்ணுற அளவுக்கு வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மையை வந்து சொல்லணும் விஜய் சார்கிட்ட வராங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் அதே போல் இங்கே பாருங்கள் விஜய் சார், நீங்கள் வந்து இன்னமும் கண்மூடித்தனமாக இருக்கீங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் நீங்கள் தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க, கூட இருந்தே குழி பறிக்குது, வேறு யாரும் இல்லை, உங்களுடைய அக்கா தான் உங்களுடைய கம்பெனியை பற்றி தெரிஞ்சு வேறு யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, நீங்களே யோசிச்சு பாருங்கள், எல்லாமே வந்து இந்த ராஜேஸ்வரி பண்ண வேலை தான், இதை வந்து என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, இருந்த ஒரு ஆதாரத்தையுமே வந்து என் அன்னபூரணி பெரியம்மா கிட்ட இருந்தது, இதை வந்து அவங்கள கட்டையில் அடிச்சுது அந்த பென்ட்ரைவையும் திருடிட்டு போயிட்டாங்க, நான் இதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கணும்னு தெரியல, இது எல்லாத்துக்குமே காரணம் இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் அக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை பற்றி சொன்னாங்க, அதே மாதிரி தான் நீ சொல்லிட்டு இருக்க, நீ சொல்கிறது எதுவுமே வந்து நான் நம்பவும் மாட்டேன் கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இதுக்கப்புறமா வந்து இந்த வீட்டில் எனக்கு இந்த மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பேப்பர் எடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு சரி நீ டைவர்ஸ் வாங்கிட்ட, இதுக்கப்புறம் வந்து நீ இந்த வீட்டில் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி படிக்கலாம் எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் சும்மா போலடி, ஆதாரத்தோடு தான் இந்த வீட்டுக்கு வருவேன், நம்ம விஜய் சாரில் நீ தான் என் மனைவி, நான் வந்து பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே அவரே வந்து என்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லி நம்ம மல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்டு போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.